ஃபுல்லா கண்ணுக்குட்டி தான் இருக்கும்.
நான் எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டேங்க. இது வந்து தங்கச்சியோட ரெண்டாவது பொண்ணு. பயங்கரமான சேட்டை, பயங்கரமான அமக்கலம். 100 ரூபாய் என்கிட்ட கொடுத்து எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க தலைக்கு அப்படி சொல்கிறான். அதில் 50 ரூபா தலைக்கு ட்ரீட்மெண்ட்டாக, 50 ரூபா மசாஜா. நீங்கள் என்னன்னு கேளுங்களேன். நீங்கள் கேளுங்க என்னன்னு. நீங்கள் கேட்டு எனக்கு பதில் சொல்கிறீங்க.
ஹாய்.
நானும் ஆதனாவும் ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்க்க போகிறோங்க. நிறைய குட்டி ஆட்டுக்குட்டி இருக்குது அவங்க வீட்டில். ஆது வந்து நிறைய குட்டிக்கெலாம் பேர் வச்சுருக்கான். அவள் என்ன சொல்கிறாளோ அதெல்லாம் கேட்கும். நம்ம சேனலுக்கு வந்து நிறைய புது ஃப்ரெண்ட்ஸு, நல்ல அருமையான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடச்சிருக்கீங்க. நிறைய பேர் அதில் கிராமங்க, திருநெல்வேலி, மதுரை, புதுக்கோட்டை, கும்பகோணம், கோயம்புத்தூர், இந்த மாதிரி நிறைய கிராமத்தில் இருக்கீங்கல்ல. ஸோ அவங்களுக்கெலாம் வந்து இதெல்லாம் புதுசாக இருக்காது, எங்களுக்கெல்லாம் புதுசு தாங்க. இந்த அடுப்பு, அப்புறம் இது வந்து ஆதுவோட ஆட்டுக்குட்டியோட வீடு, அப்படிதானே அது?
ஆமா.
ஆமாம். சரி, என்னோ சொல்ல வராங்க.
இது பேர் விட்டு, இது கிட்டு, அது லிட்டு, இது மிட்டு.
என்னது இது லிட்டு மிட்டு கிட்டு சிட்டு? ஏன் இவங்கெல்லாம் கத்தின்னு இருக்காங்க? அந்த பக்கம் நிறைய பேர் கத்துறாங்க. இதெல்லாம் சின்ன வீடா இது?
இது வந்து பசங்களுக்காக, பையனுக்காக.
ஓ பையனுக்காக. ஓ பையனுக்காக ஒரு வீடா? சூப்பரு. அப்போ பொம்பளை பசங்களாம் எங்கே இருக்காங்க? இங்கே இருக்காங்களா? போய் பார்த்துடலாம். Hi ladies. அம்மா தனித்தனியாக ஹாஸ்டலில் போட்டு இப்படி அடைச்சி வச்சிருக்கீங்களேம்மா, என்னம்மா இது?
அங்கெல்லாம்
கத்துறீங்க ஏன் கத்துறீங்க?
ஊர் ஒரு குட்டி இருப்பாரு, இப்பதான் பிறந்தாரு. அங்க இருக்காரா?
ஓ ஆமாம், அங்கே தனியாக இருக்காரு. அவரையும் இவங்களோட விட்டீங்களா, பெரியவங்களோட?
இல்ல காலை
அவங்களாம் சாப்பிட வந்திருக்காங்க. அதை நான் அவங்களாம்
ஆஹா தண்ணி குடிச்சிட்டு அங்க போயிட்டு புல்லெல்லாம் இருக்கும் அங்க.
ஆ
அங்க போய் சாப்பிட்டு வருவாங்க. திருப்ப வந்து
இங்கேயே வெயில் இவ்வளோ தெரியுது பத்தியா? டான்ஸ் ஆட போறாளாங்க ஆதனா. ஆதனா என்ன என்ன டான்ஸ்?
நான் மட்டும் இல்ல, அவங்களும் தான்.
ஏற்கனவே பாட்டு பாடியே என்னை என்னெல்லாம் திட்டுறீங்க நீங்கள். என்னை டான்ஸ் ஆட கூப்பிட்றான். நான் சொல்லித்தரேன், நீங்கள் டான்ஸ் ஆடுங்க அப்படி சொல்லிட்டு. சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த பிளேஸ், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பக்கத்தில் மருதாணி செடி எல்லாமே இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கீரை, காய்கறி செடி எல்லாமே இங்கே கிடைக்குங்க. எல்லாமே இங்கே பக்கத்தில் எல்லாமே வயல்லாம் இருக்குது இங்கே. அதனால் செம்மையாக இருக்கும். நாங்கள் தாங்க இதெல்லாம் மிஸ் பண்ணுறோம். நீங்கள் எத்தனை பேர் மிஸ் பண்ணுறீங்க? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணணும், ஓகேவா?
கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி இடம் இருந்ததுன்னா ப்ளூ ஹார்ட் போட்டு விடுங்க.
ப்ளூ ஆர்ட் போடணுமாங்க இந்த மாதிரி.
ப்ளூ ஹார்ட்.
ஒரு அக்கா இருப்பாங்கல்ல இந்த வீட்டில், இந்த ஓலை வீட்டில், அவங்க இல்லையா?
அவங்க வெளில போயிருக்காங்க.
இது உள்ளதான் போன வாட்டி மருதாணிலாம் பறிச்சோம்ல நம்ம. இப்போ இருக்கா?
இப்படி குச்சி போயிடலாம்.
ஓ ஃப்ரண்ட் பக்கம் இருக்குல்ல.
ஆமா, அப்படி இருக்கும்.
ஏய் கருவேப்பிலையா இது? ஏய் அது கருவேப்பிலை, அது துவையல் அரைக்கலாம்.
இது நம்ம வீடு தான்.
அது அது துவையல் அரைக்கலாம்.
இதுவா? இது அது நம்ம வீடு தான்.
இதோ இருக்கே, இதுதான். அவங்க வீடாக இருந்தாலும் அவங்க தருவாங்க.
ஆமா.
தோ யூ
நானும் ஆதனா குட்டியும் யாருக்கும் தெரியாமல் பக்கத்து வீட்டில் போயிட்டு மருதாணி பறிக்க போகிறோம், மாட்டி விட்டுறாதீங்க.
யாருக்கும் தெரியாம பெண் பறிக்க போகிறோம்.
இவ்வளோ பெரிய ரூம் கட்டி வச்சுருக்கீங்களே, அப்புறம் ஏன் அந்த பாவம் அந்த ரெண்டு பாப்பாங்களையும் பிரித்து வச்சுருக்கீங்க?
அங்க பாருங்க ஒரு ஆடை.
இவ்வளோ பெரிய ரூம் கட்டி வச்சுருக்கீங்கல்ல. அந்த அந்த ஆடுங்களை தனித்தனியாக அங்கே பாரு, அங்கே ஒன்று கத்திகிட்ருக்கு, அந்த சைடில் ஒன்று கத்திகிட்ருக்கு. இங்கே ஃப்ரீயாக பேசிக்குவாங்கல்ல அவங்களுக்குள்ள.
இல்ல, அன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு ஆடு கட்டணும்.
அவங்க அவங்க பாப்பா கூட பேச முடியல, யார் கூடயும் பேச முடியாமல் அவங்க வந்து கத்திட்டு இருக்காங்க.
இல்ல, இங்க எல்லாம்
நான் கொஞ்ச நேரம் தூக்கிப்பேங்க, நான் கொஞ்ச நேரம் தூக்கிப்பேன். குட்டி பாப்பாவை பாருங்க, அழகாக இருக்கிறது. ஏற்கனவே தங்கச்சி வீட்டுக்கு வந்து நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேங்க. நிறைய பழைய நண்பர்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். புதுசாக இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல. ஸோ அதனால் ஒரு வீடியோ. இங்கே பார்த்தீங்களா பிரண்டை, இங்கேருந்து தாங்க பறிச்சிட்டு போவேன். நாங்கள் வந்து டி நகரில் காசு கொடுத்து வாங்கினோம். இங்கே வந்து பாட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சுருப்பாங்க. துவையல் அரைச்சா சூப்பராக இருக்கும். மருதாணி செடி இங்கே இருக்குங்க. ஆனால் எங்களுக்கு இன்னும் பக்கத்து வீட்டு தோட்டத்தில் தாங்க பளிச்சுன்னு இருக்குது.
அழகா இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும்.
ஆமாங்க, அதனால் அங்கே போய் சுட்டுட்டு வந்துட்டோங்க.
இதோ பாருங்களேன், இங்க வாங்க, இப்படி இங்க வாங்கல.
இங்கே பாருங்கள், வேப்ப மரம், அப்புறம் தென்னை மரம்.
இதோ இங்க வாங்க ஒரு நிமிஷம். இது நானே
ஏய் அது நிறைய இளநீ இருக்கு. அது பறிக்க முடியாதா?
பறக்க முடியாது.
அந்த மேலே நின்று பறிக்கலாம்ல உங்கள் மாடியில்.
இங்க வாங்க, இது எல்லாமே நாங்களே வந்தது.
ஆ ஏய் மிளகா செடியில் மிளகாலாம் வந்துச்சா?
இதுவா
ஆ சூப்பராக இருக்குது. அது வந்து எனக்கு டான்ஸ் ஆட சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டான். அவ்வளோதாங்க, டைம் ஆயிடுச்சு.
அந்த வீடியோ போடுறோம் உங்களுக்காக.
அந்த வீடியோ உங்களுக்காக போடுறாளாம். பயங்கரமாக டைம் வந்து அதிகமாகிடுச்சுங்க. 6 மணிக்கு தான் போகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு சொல்லியிருக்கா.
ப்ளீஸ் 6 மணிக்கு போங்க.
அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதுங்க. மறுபடியும் 1 ஹவர் இங்கேருந்து நான் ட்ராவல் பண்ணணும். ஸோ அதனால் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. டைம் இருக்கும் போதெல்லாம் எங்களோட வீடியோவை பாருங்கள், ஓகேவா? இந்த இடத்த விட்டு போவே மனசு வராதுங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு பிளேஸ். காற்று பயங்கரமாக இருக்கும். என்ன வெயில் இருந்தாலும் நம்மளுக்கு தெரியாது. வாழை மரம், தென்னை மரம் எல்லாமே இருக்குது இங்கே.
வேப்பல மரம்.
வேப்ப மரம், எல்லா மரமும் இருக்குது. முக்கியமாக ஆது இருக்குது இங்கே. ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லிடாது.
பாய்.